சொக்கப்பிராந்தன், செம்பிராந்தன், கொக்கன்.
Uh, my name is Naveen. I'm from Switzerland.
Kankesanthurai வெளிச்ச வீட்டில் இப்போ கடந்த பத்தாண்டுகளாக இங்கே தான் நாங்கள் செய்து கொண்டு வாரோம்.
My first time at Pongal.
உண்மையில இந்த வலிகாமம் வடக்கு பிரதேசத்துல இதுக்குரிய ஒரு அஹ், மைதானம், ஒரு பொது மைதானமோ அல்லது இப்படி ஒரு பட்டமேற்றுறதுக்குரிய சரியான இடம் எங்களுக்கும் இல்லாத போதிலும்
Learning about the tradition now.
சுமார் நூறுக்கும் அதிகமான பட்டங்கள், அஹ், அதாவது இந்த வலிகாமம் பிரதேசத்துக்கே தனித்துவமான இந்த கொக்கன், செம்பிராந்தன், பிராந்தன் முதலான இந்த பட்டங்கள் வந்து அஹ், ஏற்றுறதுல ஆர்வமாக வந்து நிறைய பேர் பங்கு கொண்டிருக்கிறார்கள்.
இடத்துக்கு தங்களுடைய பட்டங்களை கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரை புள்ளிகள் வழங்கப்படாத பட்டங்களை உடனடியாக புள்ளி வழங்கும் இடத்துக்கு தங்களுடைய பட்டங்களை காட்சிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சந்தர்ப்பம் கிடைக்கும்போது வருவோம். வருஷம் வருஷம் தானே, சும்மா வந்து போகலாம்.
நாகேந்திரன் சுகந்தன், இளவால வருத்தப்படாத வாலிப சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர். எங்களுடைய சங்கம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு பல்வேறுபட்ட சமூக சேவைகளோட வடக்கு கிழக்கு மாகாணமெங்கிலும் பல்வேறுபட்ட சமூக சேவைகள், கற்றல் ஊக்குவிப்பு நடவடிக்கைகள், வாழ்வாதார உதவிகள், போரால பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவிகள் என்று பல்வேறுபட்ட நிகழ்ச்சி திட்டங்களையும் செயற்திட்டங்களையும், இரத்த தான முகாம்கள், மற்றது டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை, இதை மாதிரி பல்வேறுபட்ட செயற்பாடுகள் நாங்கள் முன்னெடுத்துக்கொண்டு வாரோம். இளவாலில் நாங்கள் இப்ப அண்மையில ரூபாய் நான்கு கோடி செலவில் வந்து ஒரு உள்ளக விளையாட்டரங்கம் ஒன்றையும் அமைச்சிருக்கிறோம். அதோட வந்து எங்களோட ஒரு பாரம்பரிய தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகளுடன் கூடிய பொங்கல் விழாவை ஒவ்வொரு வருஷமா செய்து வந்து வாரோம். இது எங்களோட பதிமூன்றாவது வருஷம். பதிமூன்றாவது முறையா இந்த ஆண்டும் வந்து நாங்கள் பொங்கல் விழாவை செய்கிறோம். ஏற்கனவே இதுக்குரிய மரதன் ஓட்ட போட்டி, சைக்கிள் ஓட்ட போட்டிகள் நடைபெற்று முடிஞ்ச நிலையில இன்றைய காலமையிலிருந்து இந்த பட்டமேத்து போட்டி நடந்து கொண்டிருக்குது. பட்டமேத்து போட்டியில் சுமார் நூறுக்கும் அதிகமான பட்டங்கள், அதாவது இந்த வலிகாமம் பிரதேசத்துக்கே தனித்துவமான இந்த கொக்கன், செம்பிராந்தன், பிராந்தன் முதலான இந்த பட்டங்கள் வந்து ஏற்றுறதுல ஆர்வமாக வந்து நிறைய பேர் பங்கு கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து மதியம் மூன்று மணி தொடக்கம் மாலை மூன்று மணி தொடக்கம் இளவால மிகிந்தான் மகாவித்தியாலயத்தில் கலை கலாச்சார போட்டிகள், பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள், சிறுவர்களுக்குரிய விளையாட்டுப் போட்டிகளோட வந்து அது அந்த நிகழ்வு நடைபெற்று இரவு கலை கலாச்சார நிகழ்ச்சிகளும் இடம்பெற இருக்கிறது. இதுல வந்து முழுக்க எங்களோட பாரம்பரிய முறைப்படியும் தமிழர் பண்பாடுகளை பறைசாற்ற வகையிலையும் வந்து இந்த பொங்கல் விழாவை நாங்கள் இந்த வருஷமும் சிறப்பாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பட்ட போட்டி வந்து மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுல வந்து கூட புலம்பெயர் உறவுகள் எல்லாம் வந்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிறுவர்களும் ஆர்வமாக வந்து பெற்றோரோட பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பொங்கல் திருநாளை வந்து குடும்பத்தோட வந்து கழிக்கிற ஆட்களும் சந்தோஷமா இதை பார்த்து கொண்டிருக்கணும். உண்மையில எங்களோட வலிகாமம் பிரதேசத்தை பொறுத்தவரையில ஒரு பாரம்பரியமான இந்த பட்டங்கள் வந்து இந்த மூன்று விதமான பட்டங்களும் எங்களோட பாரம்பரியமா இருக்குது. வேற வேறு இடங்கள்ல வேற வேற பெரிய போட்டிகள் நடைபெற்றாலும் எங்களோட மண்ணுக்குரிய ஒரு முறைப்படி வந்து இந்த போ போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி சொக்கப்பிராந்தன், செம்பிராந்தன், கொக்கன் முதலான பட்டங்கள், அதாவது வால் இல்லாத மூன்று முச்சை மாத்திரமே போடக்கூடிய பட்டங்கள் தான் இந்த போட்டியில பங்கு கொள்ள முடியும். அந்த வகையில் இந்த போட்டி வந்து மிகச் சிறப்பாக ஆர்வமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ நேரம் போக போக இப்போ பின்னர காற்று ஒரு இது இருக்கிறதால வந்து காற்று கூடிக்கொண்டிருக்கிறதால வந்து ஆர்வமாக வந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் பங்கு கொண்டு மகிழ்ந்து இருக்கிறார்கள். எங்களோட பட்டமேத்து போட்டியை பொறுத்தவரையில எங்களோட முதலாவது பட்டமேத்து போட்டி இளவாலையில நடைபெற்று இளவாலையில வயலில் நாங்கள் அதை சேர்ந்து நாங்கள். ஆனால் அங்கே அதுக்குரிய வசதிகள் இடம் பற்றாக்குறை ஒன்று இருக்கிறதால வந்து நாங்கள் பிறகு இங்கே காங்கேசந்துறை வெளிச்ச வீட்டில் இப்போ கடந்த பத்தாண்டுகளாக இங்கே தான் நாங்கள் செய்து கொண்டு வாரோம். உண்மையில இந்த வலிகாமம் வடக்கு பிரதேசத்துல இதுக்குரிய ஒரு மைதானம், ஒரு பொது மைதானமோ அல்லது இப்படி ஒரு பட்டமேத்துறதுக்குரிய சரியான இடம் எங்களுக்கும் இல்லாத போதிலும் பல ஆர்வ ஆர்வலர்கள் இருக்கிறார்கள். இந்த பட்டத்தை இது ஒரு அவருடைய வயதானவர்களுக்கும் இது பெரிய ஒரு பொழுதுபோக்கு, பெரிய ஒரு போட்டி மாதிரி அவர் ஆசைப்பட்டு போட்டி போடுற ஒரு இந்த பட்ட போட்டி வந்து இடம் பற்றாக்குறையின் மத்தியிலும் வந்து நாங்கள் எல்லாருமே ஆர்வமாக பங்கு கொண்டிருக்கிறார்கள். நன்றி.
My name is Naveen. I'm from Switzerland. I am visiting my Tamil family in Jaffna and Ilavalai. And it's my first time at Pongal and first time at Pattam Festival. Um, so I don't know the tradition, uh, but I'm learning about the tradition now. And uh, it's very nice to be here and very beautiful. And I like it very much. Can't speak about the Tamil culture in Jaffna because I don't, I don't know it very well. Um, it's not often I am here, but I am learning about it.